35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன், நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துகிற பல பேர் ஒன்று நேரடியாக விடுதலை சிறுத்தையா இருக்கலாம், இல்லைன்னா சிறுத்தையிலிருந்து போனவங்களா இருக்கும். அப்படி அப்படி வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். 35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன், நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துக்கிற பல பேர் ஒன்று நேரடியா விடுதலை சிறுத்தையா இருக்கணும், இல்லைன்னா சிறுத்தையில இருந்து போனவங்களா இருக்கணும். அப்படி அப்படி வலிமை பெற்றவர்களா இருக்கிறார்கள். 35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, திடீர்னு ஒருத்தர் சினிமாவில ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன், நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துக்கிற பல பேர் ஒன்று நேரடியா விடுதலை சிறுத்தையா இருக்கணும், இல்லைன்னா சிறுத்தையில இருந்து போனவங்களா இருக்கணும். அப்படி அப்படி வலிமை பெற்றவர்களா இருக்கிறார்கள். 35 வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, திடீர்னு ஒருத்தர் சினிமாவில ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவரு பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே PhD, உன்னை நான் ஆளாக்கி உன்னை PhD ஆக்கி வச்சிருக்கிறேன், நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? LKG படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் PhD பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துக்கிற பல பேர் ஒன்று நேரடியா விடுதலை சிறுத்தையா இருக்கணும், இல்லைன்னா சிறுத்தையில இருந்து போனவங்களா இருக்கணும். அப்படி வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.